ஒத்த வன்னியன் என்று நான் பேர்நாமத்தை கொடுத்து என்ன தீட்டு பாறையில இந்த தீட்டுக்கெல்லாம் அப்பாற்பட்ட என்ன ஒத்த வன்னிய மகாராஜா என்று பேர்நாமத்தை கொடுத்து இந்த ஆரம்பத ஐயனுடைய வாசல்ல உன்னுடைய காவல் முதற்காவல் என்று சொல்லி பேர்நாமத்தை கொடுத்து ஆரம்பத ஐயனுடைய வாசலை விட்டு அண்ணன் தம்பி 7 பேர்களும் எப்படி வராங்க தெரியுமா?
சரி. ஆமா. என்ன ஆடி அப்படியா? ஆமா. சரி. ஆமா. என்ன செய்றாங்க? எப்படி எப்படி
நாடு சுத்தி பார்க்க வேணும், ஊரு சுத்தி பார்க்க வேணும், சொல்லு வன்னியர் சீர்காழி வன்னியர் வர வன்னியர் நல்ல வன்னியர் பாட நல்ல வன்னியர் வெளிவாழ வன்னியர் இளைய நல்ல வன்னியர் எங்க வருவார் எங்க வருவார் நல்ல வன்னியர். கால் தடைத்து கை தடைத்து பசியோடைய மயக்கத்தால பசியோட மயக்கத்தால் அண்ணன் தம்பி 7 பேரும் எட்டோட 8 நாளா பசியல்லோ இடத்தெல்லாம் எங்க எங்க வருவாரா? வரக்கூடிய நாளையில நாட்டிலையோ நல்ல நாள், நாவலர்கள் புகழும் நாள், இஞ்சி பிஞ்சி பூக்கும் நாள், இரவாசி மலரும் நாள். அந்த காரக்குறிச்சி டவுனதியில, காரக்குறிச்சி டவுனதியில யாரெல்லாம் ஆண்டுவா? காரக்குறிச்சி டவுனதியில கலையாளர்கள் ஆண்டுவார். சம்புகுட்டி கரையார், சம்புகுட்டி கரையார் ஆண்டு வரும் நாளையில பவுன் உண்டு, பவுசு உண்டு, சொத்து உண்டு, சுகமும் உண்டு, காசு உண்டு, பணமும் உண்டு. எப்படியா இருக்கும் போது அவளுக்கு ஒரு மகன்தான் சோனச்சி பெண்ணவாளோ பொன்னால அலங்கரித்து, பொன்னால அலங்கரித்து இருக்கிறாளே சோனச்சியா.
சோனாச்சி பெண்ணாவாள அழகோடு இருக்கும் போது அந்த நல்லா பெண்ணுக்கு தான் பெண்ணை தானே ஊத்துதான். காரக்குறிச்சி டவுனரியில செம்புக்குட்டி கரையாள தங்கத்தால அலங்கரித்து, தங்கத்தால அலங்கரித்து தன்மகளை அழகு பார்த்தார்.
இங்க வாடா, என் பக்கத்துல வாடா.
இந்த விதமாக தங்கத்தால் அலங்கரிச்சு காரக்குறிச்சி டவுன்ல என்ன கரையாளர்கள் ஆண்டு வரக்கூடிய நாளையில் அந்த கரையாள மக்கள் ஆகியப்பட்ட செம்புக்குட்டி கரையால அவனுடைய மகளாகிய சோழச்சி பெண்ணானவர் என்னை பெண்ணிட்டு அவள் அழகோடு இருக்கான்.
ஆமா. சரி. என்ன? ஆமா ஆமா ஆமையா ஆமா ஆமா. சரி. என்ன? ஆமா.
அப்படி அழகோடு என்ன அண்ணன் தம்பி 7 பேர்களோ அப்படியே என்ன வரக்கூடிய வேலைகளை என்ன பார்த்தாரு.
ஆ. என்ன? ஆ.
இந்த காரக்குறிச்சி டவுன்ல செம்புக்குட்டி கரையாளர் இந்த ராஜாக்களை பார்க்கும்போது, ஆஹா, இவ்வளவு பெரிய ராஜாக்கள் நீங்க இப்படி கால் சடைத்து கை சடைத்து எங்க ஊருக்கு வந்திருக்கீங்க என்று சொல்லி ராஜாக்களை கண்ணாலே கண்டு இந்த செம்புக்குட்டி கரையால, அப்பா ஏ ராஜாக்களே, நீங்க எப்படியாவது ஒருவேளை சாப்பாடு எங்க வீட்டுல நீங்க சாப்பிட்டுதான் ஆக வேண்டும் என்று சொல்லும் பொழுது அப்பந்தான் பார்த்தா செம்புக்குட்டி கரையால நாங்க தலைக்கு குளிக்காம 8 நாளா புட்டு பிடிச்சு போய் இருக்கோம், ரத்தவெறி கோலத்தோட இருக்கோம்.
ஆமையா. ஆ. சரி.
அதனால நாங்க குளித்து சாதபானங்கள் செய்து திருநாட்டு காப்பணிந்தோ நாங்க விபூதி பூசிதான் என்ன சாப்பாட்டுக்கு வருவோம் என்று சொல்லும் பொழுது அந்த காரக்குறிச்சி பக்கத்துல பெரிய தெப்பக்குளம் இருக்கு.
ஆமா. என்ன? ஆமா. சரி. என்ன? எல்லாம் தப்பக்குளம்.
ஆமா, இன்னைக்கு நாள் போய் பாருங்க, அந்த எந்த குளத்துல தண்ணி வத்தினாலும் அந்த தெப்ப குளத்துல தண்ணி வத்தாது.
ஆ. என்ன? ஆ. ஏய், அவ்வளவு அதிசயமா இருக்கு.
ஆமா, காரக்குறிச்சி டவுன்ல அப்படியே தெப்ப குளத்துல என்ன இருக்கு தெரியுமா?
ஆ. ஆமா. சரி. ஆமா.
காரக்குறிச்சி டவுனில்
அப்போ என்ன?
அதாவது இந்த வாட்ஸ்அப் பாடாலிங்க வன்னியனோ மர வன்னியனோ நல்ல வன்னியனோ பவள நல்ல வன்னியனோ.
ஆ.
வன்னியனோ மாத்தாண்ட வன்னியனோ இளைய நல்ல வன்னியனோ வெடிவாறு வன்னியந்தா எல்லாத்துக்கும் இளைய வந்தா வெடிவாறு வன்னியனோ குளிக்க வேணும் தானம் செய்ய வேணும் என்று சொல்லிக்கொண்டு ஆவணங்கள் கலத்தி வைத்து குளிக்க விடணும் வேலையில என் இளைய நல்ல வன்னியந்தா பொக்கதுவும் அடிக்க வேணும் குறி பார்த்து அடிப்பாரா பொக்கதுவும் அடிப்பாரா இளைய நல்ல வன்னியன். அப்படி கொக்கரிப்பதில் பெரிய கெட்டிக்காரன்.
ஆமா.
எல்லாத்துக்கும் இளைய வன்னிய ஏத்ததோர் வன்னிய வெடிவாறு வன்னியன்.
சரி.
அப்பேற்பட்ட வன்னிய என்ன கொக்கரிக்க வேண்டும் என்று சொல்லி என்ன அப்பேற்பட்ட என்ன இந்த வன்னிய ராஜாவான அண்ணன் தம்பி செம்புக்குட்டி என்ன எங்க செம்புக்குட்டி கிடையாதவருடைய தங்கையான சோழச்சி பெண்ணானவளும் அந்த தெப்ப குளத்துக்கு குளிக்க வரான்.
ஆமா. என்ன? ஆமா. என்னாச்சு? ஆமா. ஆமா. என்ன? ஆமோ. ஆமா. சரி.
அவ குளிக்க வந்தவ என்ன தங்க செப்பு குடத்தை எடுத்துட்டு வரான்.
என்ன? ஆமா.
தங்க செப்பு குடத்தை கையில் வைத்து ஆசாரமா கையில வீசி என்ன தெப்ப குளத்து அருகாலை வந்து என்னை குடத்தை வைத்து விட்டு குடத்தினுடைய வாமோட்ல என்னை கொண்டு வந்த பொன் மாலைகள் எல்லாம் கலத்தி வைத்து விட்டு அவர் குளிக்க வேண்டும் என்று அவரும் குளிப்பதற்கு தெப்ப குளத்துக்கே இறங்குகிறார்.
சரி. ஆமையா. என்ன? ஆமா. சரி. ஆமா. சரி. ஆமா.
என்ன இளைய வன்னியனுக்கு கண்ணெல்லாம் எங்க இருக்கு?
என்ன? எங்கயா இருக்கு?
பாருங்க, பெரிய களவாணி.
ஆமா. சரியான தானே.
ஆமா, இவனுக்கு என்ன நடக்கும், எங்க என்ன இருக்கு, எப்ப எடுத்து குத்து விளக்க கலத்தி பையில வைக்கிறதுன்னு பாப்பான்.
ஆமா. என்ன? ஆமா. ஆள் எப்ப காலை எப்ப தாண்டிட்டு இருக்க.
அப்பேற்பட்ட பையன் என்ன அதே போலாக இளைய வன்னிய அவனுக்கு கண்ணெல்லாம் எது மேல இருக்கு?
ஆமா. என்ன? ஆமா. சரி. ஆமா.
தங்க நகை மேல இருக்கு. தங்க நகைய ஒரு பார்வை, கொக்க ஒரு பார்வை.
என்ன என்ன? அப்படியா?
கொக்க பார்த்தா தங்க நகையை பார்த்தான்.
தண்ணி அப்படி பழுத்து பழுத்து மின்னுது ஐயா.
ஆமா, என்ன இவனுக்கு ரூபாயை பார்த்தா நிக்க முடியாதுடா.
ஆமா.
ஆமா, அதே மாதிரி அப்படி பார்க்கும்போது என்ன அப்படியே கொக்க அடிக்கணும், நகையும் தூக்கணும்.
சரி. ஆமா. என்ன?
என்ன ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய்.
நேரா தூக்கணும். அவ பாத்துக்க, ஒரு கல்லுல ரெண்டு வாங்க.
ஆமா, கதவு சுப்பிரமணியம் பார்த்தீங்களா?
சரி, லேட்டா கிளம்புங்க.
என்ன அதே போலாக கொக்கு அடிக்கணும், நகையை எடுக்கணும் என்று சொல்லி கொக்கை பார்த்து குறி பார்த்து அடிக்கான்.
சரி. ஆமா. என்ன? ஆமா. சரி.
இளைய வன்னிய கொக்கு அடிக்கும் போது கொக்கானது அடித்த கொக்கு குடத்துக்கு பக்கத்துல விழுது.
என்னாச்சு? என்ன என்னாச்சு? தம்பி.
குடத்து பக்கத்துல விழும்போது என்ன அப்படியே தூரத்துல கையை எடுத்து நகைய ஒரு கையிலையும் கொக்க ஒரு கையிலையும் தூக்குனா ஒளிச்சு வச்சுட்டான்.
ஆமா. சரி. ஆஹா. ஆமா. என்னாச்சு? ஆஹா. சரி.
ஒளிச்சு வைத்துக் கொண்டு சோனச்சி பெண்ணு குளித்து சாரபாலங்கள் எல்லாம் செய்து மாத்து உடுத்தி அப்படியே நகையை வந்து பார்த்தா தன்னுடைய நகையானது பொன்னகை பொருநகை அத்தனையும் காங்கல.
ஆமா. ஆமையா. என்ன? சரி. ஆமா. ஆமா.
ஆனா திருட்டு மொழி யார்கிட்ட இருக்கு?
சரி. ஆமா.
மங்கை வந்தது திருட்டு மொழி.
ஆமா.
அப்பேற்பட்ட திருட்டு மொழி அங்கங்க திருடி பிரிச்சு பார்க்கக்கூடிய வேலையில என்ன நடக்கு தெரியுமா?
சரி. என்ன என்ன? ஆமா. என்ன என்னையா?
அப்பேற்பட்ட வேலைகள் இந்த அலங்கார பந்தல சிங்கார மேடையில் நமக்கு அள்ளி பெறும் மனுஷன் இல்ல.
ஆமா. சரி.
இந்த பேச்சியம்மாளுக்கு கோமணம் ஆடி வரக்கூடிய என்ன அதாவது பேச்சி அம்மா சாமிக்கு கோமணம் ஆடி வர கொக்கடித்து நகையை எடுத்துட்டு ஒளிச்சு வைக்கான்.
ஆமா. என்ன என்ன? ஆமா. சரி. ஆமா. சரி.
பார்த்தா இந்த சோனைச்சி பெண்ணு, சோனைச்சி பெண்ணானவ அப்படியே கண்ணுல பாக்கா.
ஐயா. ஆமா. என்ன இல்ல?
கண்ணுல பார்க்கும் பொழுது இந்த சோனஞ்சி பெண்ணானவ திருட்டு மொழியை பார்த்தா இவனை தவிர வேற யாரும் காணாம இருக்க மாட்டான்.
ஐயா. ஆமா. ஆமா. என்ன? ஆமா.
இவெல்லாம் பெரிய காவாணி.
ஏன்னா வெளியில யாரும் குளிக்க முடியாது, சரியில்லை.
ஆமா,
நம்ம நகையை கலவணி தான் கட்டணும், வேற ஆள் கிடையாது. ஆமா. பாரு பாரு, குளிக்க முடியும். சரி, குளிக்க முடியாது பாரு.
பாத்தீங்களா?
ஆமா.
என்ன அதாவது பெருசாலி வீட்டை கிடைக்கும்
என்ன? ஆமா. ஊரை கிடக்குன்னு சொல்றாங்க.
அதே மாதிரிதான்
நீ பெருசாரி. ஆமா.
இவன் பெரிய ஊமை. எந்த முகம் போனாரோ போயிட்டாரோ வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி நமக்கு நேரம் ரொம்ப இல்ல, 1 மணிக்கு கிடா வெட்டணும்.
ஆமா.
அதனால சாமிக்கு பட்டுக்கிழமை கூட இருப்பதனால என்ன சீக்கிரம் கிடைக்க வரணும்.
ஆமா.
அப்படி இருக்கக்கூடிய வேலைகள் என்ன நடக்கு தெரியுமா?
அவையா. என்ன?
ஏன்னா இந்த காரக்குறிச்சி டவுன்ல அப்படியே என்ன எங்க வராங்க?
ஆமா. எங்கயா?
காரக்குறிச்சியில செம்புக்குட்டி கரியாளர் வீட்டுக்கு வந்து என்ன விலை விரித்து விருந்து வைக்கக்கூடிய நேரத்தில் அவன் தான் சோழச்சி சொல்லுதா, ஏ அண்ணா, என்னுடைய நகையை எடுத்தது அப்பா, இந்த இருக்காம இந்த களவாணி போயிடான், இந்த இருக்காம திருக்கம்பி இருக்காங்களா, இவன் தான் பெரிய களவாணி, இவன் தான் களவாணி இருக்கான்
சரி. ஆமா. ஐயா. ஆ. என்ன? ஆமா. ஆ. ஆமா. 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 ஆ, போய் ஏன் இருப்பான்? ஆ.
என்று சொல்லி என்ன களவாணியை பிடிப்பதானா சோத்துல சத்தியம் செய்யணும் என்று சொல்லி ஒளிச்சு வச்சிருக்கான்.
ஆமா. என்ன? சரி. ஆ. ஆமா. ஐயா.
யாரும் கொடுக்க மாட்டான்.
ஆமா.
ஏன்னு அவ பார்த்தா என்ன நடக்கு தெரியுமா?
என்ன? ஆமா. என்ன நடக்கு?
என்ன இந்த வன்னியனானவன் வெடிவாள் வன்னியன் களவு செய்தனால இந்த வெடிவாள் வன்னியனானவன் கலவையை பிடிப்பதற்கு செம்பு கூட்டி கையால சத்தியம் செய்தாதான் நீங்க சாப்பாட்டுல கையை வைக்கணும்னு கையை எட்டி பிடிச்சுக்கிட்டார்
ஆ. ஆமா. ஆமா. ஆ. சரி. ஆமா. ஆமா. அங்கே அங்கே போச்சுடா.
என்று சொல்லி கையை எட்டி பிடிச்ச போது அப்பதான் பார்த்தா, ஆகா, அதாவது களவாண்டது யாரும் இல்லை.
ஆமா. சரி. என்னய்யா? ஆ. ஆமா. ஆமா.
அதாவது தம்பியை பார்க்கா, தம்பி அப்பதான் அப்படி பார்க்கா.
ஆஹா. தம்பி மறந்து மறந்து குளிக்க கண்ணால பார்த்தார்.
இவன் சீர்காழி வண்டியை பார்க்கும்போது வெடிவாள் வண்டியை களவாணி வண்டிய ஏ கண்ணு முழி முழிக்கா.
தம்பி மேல கீழே குளிக்கானே. ஆமா. ஆஹா.
அப்பா, நாம தம்பியை தவிர வேற யாரும் களவு செய்யல.
என்ன என்ன? ஆமா, அவன் களவாணி தான் இருக்கான்.
இந்த இருக்க மாதிரி களவாணி இவனை மாதிரி களவாணி பேர உலகத்திலே கிடையாது.
அதானே. நிறைய களவாணி தான் இருக்காங்க. உண்மைதான் உண்மைதான்.
என்ன
நிறைய களவாணி.
பெரிய களவாணி.
சரி. ஆமா.
அப்படிப்பட்ட வேலையில் என்ன நடக்கு தெரியுமா?
என்ன என்ன?
கதவை பிடிப்பதற்கு சத்தியம் செய்யும் பொழுது அதனால நாங்க உந்த வீட்டுக்கு துரோகம் செய்ய மாட்டோம்.
என்ன? ஆமா. பண்ண மாட்டோம் பண்ண மாட்டோம்.
அதனால உங்களுடைய பொன் பொருள் இந்த இருக்கு என்று சொல்லி இளைய வண்டியை எடுத்து கையில கொடுத்தான்.
இல்லையா? ஆமா. சரி. ஆமா.
கொடுத்த போது தம்பி, இவ்வளவு நாள் ஆச்சு, நீ அம்மாச்சியில பிறந்தவன், அதான் இருண்ட கருப்ப களவுக்கு அடையாளம் இருக்க.
என்ன? அண்ணா. ஆ. ஆமா ஆமா. ஆ. அப்படியா?
ஆமா
அம்மா இருக்கிற தம்பி வேணும் ஐயா.
ஆமா, அதனாலதான்
ஆ. மூளை.
என்ன, அதனால இந்த இளைய வண்டியானவன் என்ன செய்யணும் தெரியுமா?
சரி. ஆமா. ஆமா. என்ன என்ன?
களவு பிடித்த உடனே நகை எடுத்து கையில போட்டான்.
சரி.
அந்த களவு தொழிலை இன்னையோட விட்டு என்று சொல்லி 7 வண்டியர்களும் சாப்பிடாம சாப்பாட்டை வைத்து விட்டு அப்படியே வரும்பொழுது அண்ணா என்ன நடக்கு தெரியுமா?
ஆமா. ஆ. சரி. ஆமா. ஆமா. சரி. ஆமா. ஆ.
அந்த சாப்பாட்டை பூரா பொங்குன சாப்பாட்டை என்ன 7 பேர்களும் சாப்பிடாம போறாங்க.
என்னாச்சு? என்ன? ஆ. என்ன செய்றாங்க? ஆமா.
அந்த பார்த்தா என்ன 7 வண்டியர்களும் சாப்பிடல.
ஆ. என்ன?
ஆமா.
இந்த சாதத்தை நாமளும் சாப்பிடக்கூடாது என்று சொல்லி செம்புக்குட்டி கிடையாது.
சரி.
ஏன்னு அந்த மந்தையில சோத்தப்புறம் அள்ளி கொப்பளையில வைத்து மாட்டு வண்டியில எடுத்து கொண்டு வந்து என்ன ஆழ குழிய தோண்டி அப்படி கொப்பரையில் தோட்டியதை தட்டியதுனால்தான் இன்னைக்கு அந்த தோட்டத்துக்கு பேரு கொப்பரை தோப்பு.
ஆமா. ஆமா. சரி. ஆமா. சரி. ஆமா. கொப்பரை தோப்பு.
பாத்துட்டீங்கன்னா பக்கத்துலதான் இருக்கு கொப்பரை தோப்பு.
அப்படியா?
ஆமா, ஒரு பாரு போவோமா கூட்டி கொண்டு காமிக்க கொப்பரை தோப்பு என்று பேர் நாமத்தை கொடுத்தோம்.
போவோம். சரி. ஆமா. ஆமையா.
ஏன்னா அங்கிருந்து ஏழு வன்னியர்களும் எப்படி வராங்க தெரியுமா?
எப்படி எப்படி?
கொப்பரை தோப்பு மேலே செய்ததால் ஏழு நல்ல வன்னியரோ காலி வெட்டல்லவோ எங்க வருவாரா? காரக்குறிச்சி ஊரு விட்டு, காரக்குறிச்சி ஊரு விட்டு வாராரே வன்னியரோ. இப்படி ஏழு நல்ல வன்னியரோ இன்பமுடன் வருவாரா? எங்க எங்க வருவாரா? தேசம் சுத்தி பார்க்க வேணும் என்று சொல்லி வந்தல்லோ கன்னட ராஜநீரோ வேலை அது கேட்கும் போது கன்னட மக ராஜனா இருக்கக்கூடிய நாட்டில்தான் எங்க எங்க வரலாம்? வெள்ளிமலை சாரலுக்கு, வெள்ளிமலை சாரலுக்கு வாராரே யாருமே. வெள்ளிமலை சாரல்ல வந்து நாம வேட்டையாடணும் என்று சொல்லி வெள்ளிமலை சாரலிலே கூடாரம் அமைக்க வேணும், டென்ட் அமைக்கணும்.
ஆமா. சரி. ஆமா ஆமா.
டென்ட் அமைச்சு அண்ணன் தம்பி 7 பேர்களும் என்ன மான் வேட்டை ஆட வேணும், உடும்பு வேட்டை ஆட வேணும் என்று சொல்லி சீர்காழி வன்னியன், சிதம்பர வன்னியன், முத்து வன்னியன், பவள வன்னியன் 7 வன்னியர்களும் அப்படியே இருக்காங்க.
சரி. ஆமா. சரி. ஆமா. ஆமா. சரி.
இருக்கக்கூடிய நேரத்தில் யார் வருவா, எப்ப வருவா எதிர்பார்த்து இருக்காங்க.
ஆமா.
என்ன மான் வந்தா மான் வேட்டை ஆடலாம், கரடி வந்தா கரடி வேட்டை ஆடலாம், புலி வந்தா புலி வேட்டை ஆடலாம், சிங்கம் வந்தா சிங்க வேட்டை ஆடலாம், மத யானை வந்தா யானை வேட்டை ஆடலாம் என்று சொல்லி 7 வன்னியர்களும் எதிர்பார்த்து இருக்காங்க.
ஆமா. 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 சரி. ஆமா. ஆமா. சரி.
பார்த்து இருக்கக்கூடிய வேலையில தான் அப்பதான் என்ன நடக்கு தெரியுமா? என்ன எதிர்பார்த்து இருக்கும் பொழுதோ அந்த கன்னட மகராஜ மன்னனானவன் மலையாளத்துல இருந்து என்ன மலையாள பெண்களோடு இங்க வரக்கூடிய வேலையில மலையாள பெண்கள் எல்லாம் வந்து என்ன இந்த மலையாள பெண்கள் எல்லாம் அவர்களுடைய குளிக்க வேண்டும் என்று சொல்லி சுனைக்கு வராங்க.
ஆமா ஆமையா. ஆமா. சரி. ஆமா. என்ன? ஆமையா. சரி.
அப்படி சுனையில வந்து அந்த ஆளெல்லாம் ஓடுது, சுனையா தெரியல.
ஆமையா. என்ன என்ன?
அப்ப அவருடைய பகடையை கலட்டி வைத்ததுனால்தான் பாடாலிங்கம் ஊத்து.
ஆமா. சரி. ஆமா.
என்ன அவர்களுடைய கை தண்டையை கலட்டி வைத்ததுனால்தான்.
என்ன? சரி.